பச்சரிசியோட பச்சரிசி பச்சரிசியோட புழுங்கரிசி இத விளைவிக்கிற உறவனை பாதுகாக்கிற கூட்டம் பங்குதாரர் நாங்க உழவுக்கு நாங்க பங்குதாரர் நாங்க உழவுக்கு பங்குதாரர் நாங்க நாட்டு மாட்டை ஓட்டி வந்து

எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இது வந்து நான் வளர்ந்தது நான் சொல்லிட்டு ஸ்டேஜில் கூட பேசியிருந்தேன் சம்மர் ஹாலிடேஸ் ஆனால் ஊருக்கு போறதை ரொம்ப பிடிக்கும் ஊரில் போய் கிராமத்தில் இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும் கிராமத்துலேருந்து கிளம்புறதுனா அழகையா வரும் கிராமத்துலேருந்து விட்டு வர்றதுக்கு மனசே வராது அந்த மாதிரி ஒரு கதை தான் மேலகன்னும் போது அந்த படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணுது கடைக்குட்டி சிக்கிறதுக்கு அப்புறம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சென்னையில விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களையும் சந்திக்கணும்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சு பேசணும் அதுல முக்கியமா வந்து ஹிமாக்கிரன் அவர்கள் அப்புறம் ரேகா அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்க வந்திருந்தாங்க மணிசுந்தர் அவங்க நம்ம ப்ரொஃபஸர் இஸ்மாயில் அவர்கள் இவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணி விவசாயம் சார்ந்து இங்க என்ன தேவை இருக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்க பேசும்போது அவங்க தான் எங்களுக்கு அட்வைசரா வந்தவங்க அப்போ வந்து அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த விஷயம் வந்துச்சு சென்னையில இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம் கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் ஒன்னு செய்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஆயிடுச்சு சென்னையில தான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க ஒரு தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில ரெண்டு கோடி பேர் இருக்கும் அப்போ தான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போறது கஷ்டம் நம்ம ஊர் தானியங்கள் என்ன நம்ம சாப்பிட்றது வந்து வெள்ளை அரிசின்னு மட்டும்தான் தெரியும் பட் அப்படி கிடையாது இங்க வந்து ஆயிரம் வெரைட்டிக்கு மேல அரிசி இங்க இருக்கு அப்படி அந்த அரிசியெல்லாம் இன்னும் பராமரிச்சுட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க அவங்கெல்லாம் நமக்கு தெரியறதே இல்லை

இயற்கைக்கு துன்புறுத்தாம வந்து துணிகள் எப்படி பண்ண முடியும் உணவை எப்படி பண்ண முடியும் சத்தான உணவை குழந்தைகளுக்கு எப்படி பண்ண முடியும்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணுற ஒரு சின்ன கூட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு அவங்க எல்லாரையும் இங்கே ஒன்று சேர்த்துருக்கிறதுக்கு முதல்ல இந்த விழா கமிட்டிக்கு நான் பெரிய பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி வந்து மக்களுக்காக மக் குழந்தைகளுக்காக பண்ணணுன்றது வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு மூணு மாதம் உழைச்சி இதை பண்ணியிருக்காங்க உழவன் ஃபவுண்டேஷனும் இதுக்கு ஒரு சிறு பங்கு அவங்க கூட என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணி கொடுத்துருக்கோம் அதில் அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் இங்கே வந்து காலையில் ஒரு ஆயிரம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க பள்ளி மாணவர்களை இங்க கூட்டிட்டு வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த பள்ளிகளுக்கு முக்கியமாக நன்றி சொல்கிறேன் இன்னும் ரெண்டு நாள் இது நடக்க போகுது நாளைக்கு நாலனைக்கு இன்னும் ரெண்டு நாள் இந்த திருவிழா இங்க இருக்க போகுது இது ரொம்ப ரேரான விஷயம் தமிழ்நாட்டு சென்னையில் நடக்கிறது ஸோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க குழந்தைகளும் வர சொல்லியிருக்கேன் ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிகிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிடுச்சு ஆனால் இங்கே எல்லாமே உங்கள் வாசலுக்கு வந்திருக்கு சென்னையில் நடக்குதுங்க போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா ரைஸ் எல்லாம் ரேக்லா வண்டி எல்லாம் வச்சிருக்காங்க இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இங்க ரேக்லா வண்டிகள் இருக்கு மாடு வெரைட்டி நமக்கு நாலஞ்சு தான் இருக்கும் கிட்டத்தட்ட இருபது வெரைட்டிக்கு மேல இங்க கொண்டு வந்திருக்காங்க ஆடுல இருந்து பறவைகள் இருந்து அதே மாதிரி ரெடிமேட் ஃபுட்டும் இருக்கு அது இல்லாம பேக்டா வந்து நீங்க வந்து வாங்கக்கூடிய மில்லர்ஸ்ல பண்ண பொருட்கள் அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டி அரிசி இங்க வாங்கிட்டு போலாம் விதைகள் கிடைக்குது இப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஸோ தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்குது இருபத்தெட்டு இருபத்தொம்போது இன்னும் ரெண்டு நாள் இருக்குது வந்து கலந்துக்குங்க காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்குது ஸோ இதுக்கு எவ்வளோ அட்வர்டைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்கள் இதை கொண்டு போய் சேர்க்கணுன்னு நம்ம மீடியா தோழர்களையும் நான் நண்பர்களையும் கேட்டுக்கிறேன் நன்றி ஆனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன சொல்ல போனா நீங்க நாங்க சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே நீங்க சொல்லிட்டுங்க அதுதான் நம்ம சொல்ற மாதிரி கறிக்கஞ்சியில் ஆரம்பிச்சு கம்பங்குள் ஆரம்பிச்சு இங்க இருக்க கால வரைக்கும் அத்தனையுமே நம்ம தமிழ் பாரம்பரியம் அதை நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குனே உண்மையிலேயே நீங்க ஒவ்வொரு படத்துல நம்ம கடக்குடி சிங்க மாவட்டம் இங்கே மாவட்டம் நான் ஏற்கனவே சொன்ன தான் நீங்க காலையை புடிச்சு வந்தா ஐயனார் சாமி அப்படியே காலைய வர மாதிரி எங்களுக்கு ஒரு புத்துணர்வு ஏற்படுது இதுக்கெல்லாம் கை தட்டலாம்

அது ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் அது அது ஒரு பிரமாதமான விஷயம் உண்மை நீங்க பலன் தான் எங்க ஞாபகம் வந்தது இந்த கால கூட அங்க சேர்ந்து நீங்க நிக்கிறப்ப எங்களுக்கு கரு ஒரு மாதிரி இருக்கு அவன பேர் பார்த்தோன்னே அவன் பேர் டோனின்னு எங்களுக்கு சொன்னாங்க ஆனா உண்மையிலே அது நீங்க வச்ச பேருங்கிறது எங்களுக்கு இங்க மாதிரி மாதிரிதான் இருக்கு ஆனா அந்த கால கூட சினிமால வைக்கிற பேச ஒட்டிக்கும் ஒரிஜினல் பேர் மாதிரி உண்மைதானே ஆனா அது எப்படின்னு எங்கெல்லாம் பார்க்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாக்கலாம் ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம் பக்கத்துல போயிடாதீங்க அப்படின்னாங்க குழந்தை மாதிரிதான் வச்சிருக்காங்க அதனால அது ஒரு ஒரு டேங்க் அளவுக்கு பவர்ஃபுல்லு ஆனா வந்து பெண்கள் கிட்ட அது சாந்தமா இருக்கு குழந்தைய கிட்ட சாந்தமா இருக்கு அது பக்கத்துல ஆள் வரும்போது அந்த ஆள் எந்த நோக்கத்தோட வரணும் அதனால கணிக்க முடியுது அதுதான் அங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆனா அங்க வந்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பசங்க எல்லாம் வந்து காலை பிடிக்கிறாங்கன்றாங்க அதுனா ஏறு தழுவுதல் தான் வெளிநாடுகள்லாம் ஸ்பெயின் எல்லாம் இருக்குன்னா அந்த மாட்டை காயப்படுத்துவாங்க இங்க கட்டி தான் கட்டி பிடிச்சி நாள் உன்னால தாங்க முடியுதுங்க அதை நேர் நின்று பார்க்கும்போது வெளியில டிவில பாக்குறது வேற அது நேர்ல நம்ம அங்க கூட நின்று பார்க்கும் போது நம்மளுடைய பண்பாடு இதுதான் நாம அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இருக்கு இல்லையா அது ஒரு ரொம்ப உன்னதமான ஒரு ஃபீலிங் அது அது உண்மையிலேயே நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அதான் இருக்கு வெளிநாட்டெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க யா தாயா பிள்ளையா இன்னும் ரேஷன் காலில் மட்டும் தான் எங்க காலை பேரை சேர்க்கல மத்தளவு அவ்வளவு அன்பா இருக்கீங்க அந்த காலப்படம் நீங்க இருக்கப்ப எங்களுக்கு அவ்வளவு இருக்கேன் உண்மையிலே எங்களோட ஆணழகன் எங்களோட தமிழகன் அழகன் படம் நீங்க வந்து ரொம்ப சூப்பரான பெரிய ஹிட் ஆகணும் நீங்க இந்த இடத்துக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப பெருமை தமிழ் எந்த இடத்துல எந்த ஒரு இடத்துல விவசாயிகளுக்கு எந்த ஒரு முன்னிறுத்தமா உழவன் ஃபவுண்டேஷன் ஆகட்டும் நீங்களாவட்டும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க எங்களோட செம்பொலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஒரு சின்ன ஆசை இங்க அங்கெல்லாம் போனா கூட்டம் கூடிரு கூடியிருக்கேன் அங்கெல்லாம் நாங்க நிறைய ட்ரை பண்ணலாம் நினைச்சோம் இருந்த இருந்தாலும் ஒரு குத்த அடிச்சீங்கன்னா எங்க பறை எல்லாம் அப்படி ரெடியா நின்று இருக்காங்க கீழே போயிட்டு அப்படியான ஓகேண்ண இன்னொரு விஷயம் நான் சொல்லுவேன் சொல்லுங்க இங்க நிறைய விவசாயிகள் அவங்களுடைய விளைபொருட்களை இங்க கொண்டு வந்திருக்காங்க வெறும் வந்து ஒரு ப்ராடக்ட் பண்றவங்க மட்டும் இங்க டைரக்டா விவசாயிகளும் அவங்களோட பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க சோ தயவு செஞ்சு வந்து பாருங்க அதை பார்த்து அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னா